أعوذ بالله من الشيطان الرجيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், சோதனை எனக்கூடிய தலைப்பின் கீழே இதுவரை இரண்டு உரைகளை நாம் இரண்டு தொடராக நாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய தொடர்ச்சி தான் கிட்டத்தட்ட மூன்றாவது தொடரை நாம் அடைந்திருக்கிறோம். இதோடு இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பின் கீழ் ஒரு முடிவுக்கு ஒரு முடிவுரையை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வின் மூலமாக இந்த அமர்விலே இந்த உரையிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆக இந்த கடந்த இரண்டு உரைகள் வாயிலாக நாம் பார்த்த விஷயம் என்பது, நபிமார்களை அல்லாஹ் தஆலா சோதனைக்காக தேர்வு செய்து கொண்டான். அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட அந்த நபிமார்கள் பெரும் சோதனைக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல ரீதியில், உடலிலிருந்து அவர்களுடைய பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக, பல ரீதியில், குடும்ப ரீதியாக என்று பல ரீதியில் அவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க, அதை எப்படியெல்லாம் அவர்கள் எதிர்கொண்டார்கள், எப்படியெல்லாம் அதன் மூலமாக அவர்கள் வெற்றியாளர்களாக, சிறந்த உதாரண புருஷர்களாக, முன்னுதாரணிகளாக அல்லாஹ்வால் அவர்கள் சான்றளிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த சோதனையில் வெற்றி பெற்றதன் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன வெகுமதியை துன்யாவில் கொடுத்தான், பல வாக்குறுதிகளை மறுமையில் அவர்களுக்காக அல்லாஹ் தஆலா வாக்களித்தான் என்பதை பற்றியெல்லாம் மாஷா அல்லாஹ் நாம் பார்த்தோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். உங்களை என்னை போன்றவர் சாமானியர்களாக நாம் வாழக்கூடிய நாம், நமக்கும் சோதனை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து இருக்கிறதா இல்லையா, அல்லது நாம் எதிர்கொள்ளக்கூடிய இந்த சோதனைக்கான விளக்கம் என்ன, இதன் பொருள் என்ன, இதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், இதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன என்பதை பற்றி நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை பற்றியான சில குறிப்புகளை இப்போ இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸினுடைய ஒளியிலே நாம் பார்க்க போகிறோம். அன்பிற்குறித்தானவர்களே, ஆக இந்த உரையினுடைய முதல் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நம்மளுடைய தவறான ஒரு புரிதல் என்னென்னா, என்ன தப்பு செஞ்சால் இப்படி சோதனை இருக்குது, என்ன பாவம் செஞ்சாங்கன்னு தெரியல, இப்படி சோதனைக்கு ஆளாயிட்டாங்களே, நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலையே, இப்படியே அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான்னு சொல்லி ஏதோ தவறு செய்தால் பாவம் செய்தால் தான் அல்லாஹ் தஆலா சோதனை வைத்திருக்கிறான், அதுதான் அல்லாஹ்வுடைய நீதியே என்ற ஒரு நிலையில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அது தவறு. அது தவறு என்பதை நபிமார்கள் எல்லாம் எப்படி சோதிக்கப்பட்டார் என்ற அந்த பட்டியல் மூலமாகவும் நாம் விளங்கியிருப்போம், அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து இன்னொரு ரீதியில் அது தவறு என்பதை இப்பொழுது நாம் புரிய போகிறோம். அதுதான் ஒரு யதார்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், பிரபல்யமான ஒரு ஹதீஸ், ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தி. இன்ன ஐதமல் ஜஸா மஅ பலா, அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய கூலியினுடைய எடை என்பது, கூலியினுடைய எடை அளவு என்பது சோதனையினுடைய எடை சோதனையுடைய அளவுக்கு ஏற்றதாகத்தான் அது இருக்கும். எவ்வளோ சோதிக்கிறானோ அல்லாஹ் தஆலா அவ்வளோ கூலியை கொடுப்பான். சரிங்களா? எவ்வளோ வேலை செய்கிறோமோ அவ்வளோ கூலி. ஒரு மணி நேரம் வேலை செஞ்சவங்களுக்கு அதுக்கான கூலி, 10 மணி நேரங்கள் வேலை செய்தவர்களுக்கு அதற்கான கூலி. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு 10 மணி நேரம் வேலை செஞ்சதுக்கான கூலி கேட்க முடியுமா? நியாயமாப்பா அப்படின்னு நம்மளே கேட்போம். அல்லாஹ்வுடைய நீதியும் இதுதான். எந்த அளவுக்கு நான் சோதனை கொடுக்கிறேனோ அதற்கு ஏற்றவாறு நான் கூலியை தருவேன். அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சி, இன்னல்லாஹ் இத அஹப்ப கௌமன் இப்தலாஹும், அல்லாஹ் தஆலா யாரையாவது நேசித்து விட்டால், அல்லாஹ் யாரையாவது பிரியப்பட்டு விட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பது சோதனையே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா நேசிச்சுட்டான், அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவங்களை சோதிக்க தான் செய்வான். ஏன்னா அல்லாஹ்வுடைய முஹப்பத்துக்கு உண்மையில் தகுதி உள்ளவங்களான்னு அல்லாஹ் தஆலா பார்க்கணும்ல, சோதிக்கணும்ல. அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பொண்ணு கொடுக்கக்கூடியவங்க, ஒரு மாப்பிள்ளை கொடுக்கக்கூடியவங்க, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய, ஒரு உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பெரிய பணிக்கு அல்லது ஒரு பெரிய பதவிக்கு கொடுக்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு தரமானவரா, அந்த தராதரம் அவர்கிட்ட இருக்காங்கிறது சோதிக்கப்படுது, பார்க்கப்படுது. அதெல்லாம் வந்து இருந்து அந்த தகுதி இருந்தால் தான் கொடுக்கணுங்கிறது ஒரு சாதாரண ஒரு ரீதியில் உலக ரீதியில் நம்ம பார்க்குறோம். ஒரு பொறுப்பு கொடுக்கக்கூடிய இடத்துலையோ ஒரு பிள்ளை கொடுக்கக்கூடிய இடத்துலையோ நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் தஆலாவுடைய முஹப்பத்துக்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு, சொர்க்கத்திற்கு ஒருத்தர் உரித்தானவராக தகுதியாக ஆகணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா சோதிப்பான், பட்டை தீட்டுவான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா சோதிப்பான். ஃபமன் ரதிய, அந்த சோதனையை யார் பொருந்தி கொண்டாரோ ஃபலஹு ரிதா, அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவருக்கு உண்டு. வமன் சஹித, அந்த சோதனையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எடுத்துக்கொள்ள முடியாமல் அதிருப்தி வெளிப்படுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அதிருப்தி தான் அவர்களுக்கான பரிசு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஆக அல்லாஹ் தஆலா பிடிச்சாதான் சோதிப்பான். சோதனையில நம்ம அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டோம், அல்லாஹ் கொடுத்தாங்க, சுதாரிச்ச நபிமார்களுடைய சோதனையில அதுதான் அல்லாஹ் தஆலா பாடனா படிப்பினையா சொல்லி காட்டாங்க. எல்லா ரீதியிலும் சோதிக்கப்பட்டாங்கல்ல. யார் அல்லாட்ட முறுக்கிக்கிட்டு நின்றாங்க, என்ன போய் இப்படி சோதிச்சிட்டியே, நான் என்ன உனக்கு மாறு செஞ்சேன், நான் என்ன உனக்கு தீங்கு செஞ்சேன், நான் என்ன உனக்கு அநியாயம் செஞ்சேன்னு போய் யார் அல்லாட்ட நிற்கலையே. எல்லாம் பொறுமையாக, பக்குவமாக, அடக்கமாகத்தான் தங்களுடைய பொறுமையையும் தங்களுடைய பணிவையும் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான்ல. இதன் மூலமாக யார் பக்குவம் அடைந்து படிப்பினை பெற்று அடக்கமாக அல்லாஹ்வை அந்த சோதனையை புரிந்து கொண்டு பொறுமையை வெளிப்படுத்துவார்களோ அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவர்களுக்கு கிடைச்சிரும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் மிகப்பெரிய பாக்கியம். சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். ரிதுவானு மினல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை காட்டிலும் மிகப்பெரிய ஒன்று எதுவுமே இல்லை. ஆனால் அதிருப்தி அடைந்தால், கோபத்தை வெளிப்படுத்தினால் அல்லாஹ்வுடைய கோபத்தை தான் அவர்களுக்கான பரிசாக, அவர்களுக்கான ஒரு சன்மானமாக அவர்கள் பெறுவார்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய, அவர்களுக்கு மீதமாக இருக்கக்கூடியது அல்லாஹ்வுடைய அதிருப்தி தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன மாதிரி புலம்ப மாட்டோம். என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியலையே, நான் எந்த தப்பு செய்யலையே, ஏன் என்ன அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான்னு சொல்ல மாட்டோம். அல்லாஹ் என்ன சோதிக்கிறான், நபிமார்களை அல்லவா சோதித்தான், நன்மக்களை அல்லவா சோதித்தான், சஹாபா பெருமக்களை அல்லவா சோதித்தான், பெரும் பெரும் இமாம்களையும் முத்தக்கீன்களையும் சாலிஹான மக்களை அல்லவா இப்படியெல்லாம் சோதித்தான். அல்லாஹ் நம்மளையும் சோதிக்கிறான்னா நம்மளிடமிருந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு பிரதிபலிப்பு எதிர்பார்க்கிறான், நம்மளிடமிருந்து நாம் பொறுமையாக இருக்கிறோம் என்பது அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான் என்று நாம் சுதாரிக்க வேண்டுமே தவிர புலம்பக்கூடாது. புரியாமல் விளங்காமல் அடிப்படையற்றவர்களாக நாம் பேசக்கூடாது என்பதை நிச்சயமாக இந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதன் பின்னால் என்னென்ன ஹிக்மத் இருக்கிறது, என்ன ஹிக்மத் இருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது மாஷா அல்லாஹ் ஹதீஸ்களில் சில அழகான விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலிப்பு என்பதாக சொல்கிறாங்க. அதில் நிறைய கோணத்தில் அதை நம்ம பார்க்கலாம். நேரத்தினுடைய சூழ்நிலை கருத்தில் கொண்டு இரண்டு விஷயத்தை பிரதானமானதாக நான் வந்து இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். ரெண்டு விஷயம் சோதனை மூலமாக ஒரு மூமினுக்கு கிடைக்கக்கூடிய, ஒரு மூமின் அடையக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? முதல் விஷயம், சோதனை மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஃபு அன் கஸீர். அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரா ஷூரானுடைய 30வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் உங்களுக்கு அடையக்கூடிய சோதனைகள் எல்லாம், நீங்கள் பெறக்கூடிய சோதனை எல்லாம் நீங்கள் சம்பாதித்தது தான். அல்லாஹ் தஆலா எத்தனையோ விஷயங்களை மன்னித்து விடுகிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நாம் சம்பாதித்ததின் காரணத்தினால தான் நம்மளுக்கு சோதனை வருது, அது ஒன்று இருக்கு. நாம் செய்யக்கூடிய பாவத்தின் காரணத்தினாலும் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக சோதனை கொடுக்கிறான். பெரும் பெரும் நன்மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்த, அவர்களுடைய தர்ஜாவை உயர்த்துவதற்காக கூலியாக அல்லாஹ் தஆலா சோதனை கொடுக்கிறான். அது ஒரு நிலை. பாவம் செய்யக்கூடிய மனிதராக இருக்கக்கூடியவர்களுக்கு மறுமையில் மிகப்பெரிய ஒரு வேதனைக்கு நாம் ஆளாயிடக்கூடாது. நரகம் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும், கபர் வேதனை அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அந்த நிலைக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக நாம் செய்த தெரிந்த தெரியாமல் அறிந்து அறியாமல் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மன்னிப்பாக பிராயச்சித்தமாக அது அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலும் அல்லாஹ் தஆலா சோதனையை தர்றான் அப்படிங்கிறது இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்றும் இதில் அல்லாஹ்வே சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இதற்கு விளக்க உரையாக ஒரு ஹதீஸும் ரொம்ப அற்புதமான முறையில் அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். மா எசாலுல் அப்து, மா எசாலுல் அப்து, அதாவது ஒரு அடியாருக்கு தொடர்ச்சியாக சோதனை வந்து கொண்டே இருக்கும். மா எசாலுல் அப்து பில் முசீபா, ஒரு அடியாருக்கு சோதனை என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். ஃபி மாலிஹி வ வலதிஹி, அவருடைய செல்வத்தில், ஃபி ஜசதிஹி, அவருடைய உடலில் ஆரோக்கியத்திலும் சரி, அல்லது அவருடைய பொருளாதாரத்திலும் சரி நஷ்டம் ஏற்படுவது போன்று, அல்லது அவருடைய குழந்தை விஷயத்தில் என்றால் நோய் நொடிகள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வேதனைகள், அல்லது குழந்தை கொடுக்காமல் அல்லாஹ் தஆலா சோதிக்கக்கூடிய சோதனைகள், அல்லது குடும்ப ரீதியாக அவர்களுக்கான சோதனையை அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எதுவரை என்றால் ஹத்தா எல்கல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்கிற வரைக்கும். சில பேர் கேட்பாங்கல்ல, எவ்வளோ பாஸ் பொறுக்கிறது, எவ்வளோதான் பொறுக்கிறது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு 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 அளவு வச்சுருப்பாங்க. அல்ல இப்படி சோதிச்சான் அப்படி சோதிச்சான், நம்ம பொறுமையாக இருந்தோம், நம்ம தாக்கு பிடிச்சோம், ஏதோ நம்ம அதை கடந்து வந்தோம், இனியும் சோதனைங்க, இனிமே நான் தாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரோம்ல, அது வரைக்குமே அல்லாஹ்வுடைய சோதனை தான். நீ என்ன உனக்குள்ள ஒரு நிலையையும் ஒரு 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 அளவையும் நீ நிர்ணயித்து வைத்துக்கொண்டு ஒரு லிமிட்டை நீனே வந்து லிமிட்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அதுக்கு மேலே சோதிக்கூடாதுன்னு நம்ம என்ன சொல்கிறது? அல்லாஹ் படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்மளை எவ்வளோ சோதிக்கணும், அதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் வைத்திருக்கிறான் அல்லாஹ்வுக்கு தானே தெரியும். அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம அந்த மனநிலைக்கு வந்துடும், இதுக்கு மேலே தாங்க முடியாதுடா, இதுக்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுடா, இதுக்கு மேலே அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான்னா நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு வந்து இறக்கமே இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் வந்து சில பேர் வந்து அல்லாஹ்வுடைய ஈமான் விஷயத்திலேயே ஆட்டம் காணுவதற்கும் கூட வாய்ப்பு இருக்குது. என்ன தொழுது என்ன அர்த்தம், இதுக்கு மேலே கூட அல்லாஹ்வோட உதவி இல்லைன்னா தொழுது கூட பிரயோஜனம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க, இது வந்து ஒரு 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 வார்த்தைக்காக சொல்லலை, இப்படி சொன்னவர்களை நிச்சயமாக கண்டிருக்கிறோம். என் வாழ்வில் நான் பார்த்தது உண்டு, உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கலாம். அல்ல நம்ம அல்ல நவுதுபில் அல்லாஹ் பாதுகாக்க நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நம்ம இதை உணர்ந்திருக்கலாம். சில நேரத்தில் இப்படிப்பட்ட மனநிலைக்கு நம்ம ஆளாகிறோம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ரசூல்லா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அல்லாஹ்வை சந்திக்கிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா சிலரை வந்து சோதிச்சுட்டு தான் இருப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? மௌத்தா போகிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா சோதிச்சுட்டு தான் இருப்பான். மா கான அலைஹி ஹத்தியத்துன், ஒரு பாவம் கூட அவர் மீது இல்லாத வரைக்கும் அல்லாஹ் ஆக்குறதுக்கு, அவர் மீது ஒரு பாவம் கூட இல்லாமல் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா சிலரை சோதித்து கொண்டே இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. ஆக சோதனையின் மூலமாக ஒரு மூமினுக்கு அடையக்கூடிய முதல் பெரும் பாக்கியம் என்பது நமது பாவங்கள் இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாக மன்னிக்கப்படும். மனிதன் யார் தவறு செய்யல, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி குல்லு பனி ஆதம் ஹத்தா, ஆதத்தின் சந்ததி அனைவருமே, ஆதத்தின் மகன்கள் அனைவருமே, பிள்ளைகள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக கூட அல்லாஹ் தஆலா சில சோதனைகளை, வேதனைகளை, நோய் நொடிகளை, நஷ்டங்களை, பாதிப்புகளை, மன உளைச்சல்களை பல ரீதியில் நபிமார்கள் எப்படிலாம் சோதிக்கப்பட்டாங்க அது மாதிரியும், அல்லது நமது காலத்துக்கு ஏற்றவாறு நமது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம தாங்கிக்க முடியாத பல ரீதியில், தாங்கிக்க முடியாது என்பது ஒரு வார்த்தைக்கு எதையுமே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும், நம்ம சொல்லுவோம்ல என்னால் இதை தாங்கவே முடியலன்னு நம்ம சொல்லுவோமே, அந்த மாதிரியான பல சிக்கலுக்கு அல்லாஹ் நம்மளை ஆளாக்கி சோதிப்பான். அதனுடைய ரிசல்ட்டு நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் மன்னிக்கப்படும். All our sins will be erased, will be forgiven. அல்லாஹ் தஆலா நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இப்படிப்பட்ட சோதனை வச்சிருக்காங்க. அதில் உணர்ந்துட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அந்த சோதனையில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், புலம்ப மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதில் நன்மை இருக்கிறதே, என் பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிச்ச பெரிய விஷயம் சொல்ல நாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்வோம், கையேந்துவோம். இப்படி தான் நன்மக்கள் நபிமார்கள் இருந்தார்கள். இது முதல் பாக்கியம், ஒரு மூமின் சோதனையின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முதல் பாக்கியம். இரண்டாவது பாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால், சோதனையின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். இதற்கும் சான்றுகளை நாம் ஹதீஸ்கள் பார்க்க முடியும். அஹ்மது, தபரானி, அபுதாவுத் போன்ற ஹதீஸ் கிதாப்களில் இது இடம்பெற்றிருக்குது. அற்புதமான ஒரு ஹதீஸ். சோதனையை ஒரு மூமின் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக மிக அற்புதமான ஒரு செய்தி. இதில் ரசூல்லா சொல்கிறாங்க, இன்னல் அப்த, ஒரு அடியாருக்கு, இதா சபகத் லஹு மினல்லாஹி மன்சிலா லம் யப்லுகுஹு அல் அமல், ஒரு அடியாருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை முடிவு செய்து விட்டான். முடிவு செய்து விட்ட பிறகு அமலால் அவரால் அதை அடைய முடியவில்லை என்று சொன்னால், நல்லா அதை கூர்ந்து கவனித்து நீங்கள் உள் வாங்கணும், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்து, சொர்க்கத்தில் ஒரு அந்தஸ்து என்று, அல்லது துன்யாலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து என்று அல்லாஹ் தஆலா வந்து ஒரு பெரிய நிலையில் அல்லாஹ் தஆலா அவரை வந்து உயர்த்தி கொண்டு வரணுங்கிறத நினைத்து, அதை காட்டிலும் நிச்சயமாக இது மறுமைக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஹதீஸ். சொர்க்கத்திலோட ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்திற்கு அவரை எடுத்து செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அவருடைய விஷயத்தில் நாடி அமலால், ஏன்னா அமல் செஞ்சு தான் சொர்க்கத்தின் உயர்ந்த அந்தஸ்துக்கு போக முடியும். ஈமான் அமல் சால், இது குர்ஆனுடைய பல இடங்களில் அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படி தான் நபிமார்கள் எல்லாம் இரவு வணக்கங்களிலும் பல இபாதத்தில் ஈடுபட்டாங்க. ஹைர், அப்போ அமல் மூலியமாக அதை அவர் அடையவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால், அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையை கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சோதனையை கொடுப்பான். ஃபி ஜசதிஹி அவு ஃபி மாலிஹி அவு ஃபி வலதிஹி, அவருடைய உடலிலோ அல்லது பொருளாதாரத்திலோ அல்லது அவருடைய குழந்தை செல்வத்திலோ. சரிங்களா? இது நம்ம முன்னாடி பார்த்த அந்த அதிசய அடிப்படையில் தான். நோய் நொடிகள் என்றோ, மரணங்கள் என்றோ, வியாபாரத்தில் நஷ்டங்கள் என்றோ, பொருளாதாரத்தில் நெருக்கடி என்றோ, இப்படி ஏதோ சம்பாத்தியத்தில், குடும்ப விஷயத்தில், குழந்தை விஷயத்தில், குழந்தை பாக்கிய விஷயத்தில், அல்லது குழந்தைகளே நிறைய பேருக்கு சோதனையாக முசீபத்தாக அமைவதும் ஒன்று. இப்படி அல்லாஹ் தஆலா கொடுத்தான். சும்ம சப்பரஹு, பிறகு அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையும் கொடுப்பான். ஹதீஸ் ரொம்ப அற்புதமான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அபூதாவுது, அஹ்மது, தபரானில் அறிவிக்கப்பட்ட ஆதரவுபூர்வமான செய்தி. அல்லாஹ் தஆலா அவருக்கு பொறுமையும் கொடுத்துருவானா, சோதனையும் கொடுத்துருவான், சோதனையை எதிர்கொள்ளக்கூடிய பொறுமையும் கொடுத்துருவான். நபிமார்கள் அல்லாஹ் தஆலா சோதனை மட்டும் கொடுக்கல, அழகிய பொறுமையும் கொடுத்தான். இந்த நல்லடியாருக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை நாடிய நல்லடியாருக்கு அமல் மூலமாக அதை அவர் அடையலைன்னா அல்லாஹ் தஆலா சோதனை கொடுத்து பொறுமையும் கொடுத்துருவான். அதற்கு பிறகு அந்த பொறுமையின் மூலமாக, அந்த சபரின் மூலமாக ஏபுலுகுல் மன்சிலா அல்லதி சபகத் லஹு, எந்த ஒரு அந்தஸ்தை அவர் அடைய வேண்டும் என்று அல்லாஹ் அவர் விஷயத்தில் நாடினானோ திட்டமிட்டானோ அந்த அந்தஸ்தை அமல் மூலியமாக அவர் அடையாததின் காரணத்தினால், அவருடைய இபாதத் மூலியமாக அவர் அடையாததின் காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனை கொடுத்து அந்த சோதனையை பொறுத்து கொண்டாரு. அந்த பொறுமையின் மூலமாக அந்த இடத்தை கொண்டு போய் அல்லாஹ் தஆலா நிப்பாட்டிடுவான், கொண்டு போய் சேர்த்துருவான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு ஹதீஸ். இதெல்லாம் வந்து இந்த இஸ்லாமிய சமுதாயம் நாம் உணராததின் காரணத்தினால தான் சோதனைனா என்னன்னு விளங்கலை, அந்த சோதனை எப்படி எதிர்கொள்ளணும்னு விளங்கலை, அந்த சோதனை மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நாம் விளங்கவில்லை. ஒரு ஹதீஸ் இதே போன்று திருமதியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு, அதாவது எவது அஹ்லுல் ஆஃபியா, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க நாளை மறுமையில் ஆசைப்படுவாங்களாம். இதை ரொம்ப கவனமாக கேட்டுக்கிறீங்க. ஆரோக்கியமாக இருந்தவர்கள், அதாவது நோய் நொடிக்கெல்லாம் உள்ளாக்கப்படாதவர்கள், பல சோதனைகளுக்கு கஷ்டங்களுக்கு துன்யால ஆளாக்கப்படாமலே மூத்தா போனவங்களா இருக்காங்கல்ல, அப்படி நிறைய பேர் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். ஆனால் அவங்களுடைய மறுமையினுடைய நிலை அல்லாஹ் தஆலா சொல்றான், அவநிலை கிடையாது, மனநிலை. அவங்களுடைய மறுமையினுடைய மனநிலை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எவது அஹ்லுல் ஆஃபியா ஹீன யுஅதூன் Ahlul பலா அஸ்ஸவாப், அதாவது சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்கன்னு துனியால இருப்பாங்கல்ல, உடல் ரீதியாக, அதாவது நோயின் காரணத்தினால் பலவிதமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு கஷ்டப்பட்டு, சில பேரை சொல்லுவோம் மனுஷன் சாவுற வரைக்கும் கஷ்டம் தாங்க பட்டார், மௌத்தாவும் போயிட்டார், அல்லாஹ் அவருடைய மறுமையை சிறப்பாகட்டும் அப்படின்னு நம்ம எத்தனை பேர் விஷயத்தில் துவா செஞ்சிருப்போம். அல்லாஹ் நன்மக்கள், தொழுகையாளிகளாக, இறையச்சம் உள்ளவர்களாக, நன்மக்களாக இருந்தவங்க கடைசி வரைக்கும் சில பேர் சோதனைக்கு இருந்துட்டு போயிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஹதீஸை பார்த்தோம், ஹத்தா எல்கல்லா அல்லாவை பாவமே இல்லாமல் சந்திக்கிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா சில பேர் கடைசி வரைக்கும் சோதிக்க தான் செய்வான். அந்த மாதிரி இருந்துட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில பெரும் பெரும் நன்மைகளை கொடுப்பான். மாஷா அல்லாஹ், சரிங்களா? அவங்களுக்கு பெரும் பெரும் நன்மைகளை கொடுப்பதை இந்த ஆரோக்கியமாக இருந்து கஷ்டமே படாமல் அப்படி காலரே கசங்காமல் உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்கல்ல, அப்படியேப்பட்டவங்க பார்த்துட்டு ஆசைப்படுவாங்களாம். எந்த அளவுக்கு ஆசைப்படுவாங்க, எந்த அளவுக்கு அவங்க நினச்சி மனநிலையில் அவங்க வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உடல்கள் எல்லாம் அந்த மிக்ராத் என்று சொன்னால் கத்தரிகள், கத்தரிக்கலால் லவ் கேனத் அஜ்சாத், லவ் கேனத் அல் அஜ்சாது குரிதத் பில் மகாரீத், அதாவது கத்தரியை கொண்டு, சிசர்ஸ், கத்தரியை கொண்டு நம்மளுடைய உடல்கள் எல்லாம் சின்ன பின்னமாக உலகத்தில் வெட்டப்பட்டால் நன்றாக இருந்திருக்குமே. அதை நம்ம அல்லாஹ்வுக்காக பொறுத்திருந்து அந்த சோதனை அல்லாஹ்வுக்காக நாம் ஏற்றிருந்தால் இன்னைக்கு பெரும் நன்மைகள், பெரும் பாக்கியங்கள், பெரும் சவாபுகள் நமக்கு கிடைத்திருக்குமே அப்படின்னு சொல்லி ஆரோக்கியமாக துனியாவில் இருந்துட்டு வந்தவங்க நாளைக்கு மறுமையில் ஆசைப்படுவாங்க. எவது எவதுன்றதுன்னா மனப்பால், அந்த மனதால் அவர்கள் ஆசைப்படுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திருமதியில் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். ஆக இதுதான் சோதனைக்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம். பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான், அந்தஸ்து அல்லாஹ் தஆலா உயர்த்துறான், பெரும் பெரும் நன்மைகளை வாரி மறுமையிலே வழங்குகிறான். இதற்காக அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். ஆனால் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அது நமக்கான சோதனையா அல்லது வேதனையா? இதே அறிஞர் பெருமக்கள் சொல்லுவாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அல்லாட்டேருந்து வந்திருக்கக்கூடிய சோதனையா, என்னை மன்னிக்கிறதுக்கோ என்னை அந்தஸ்து உயர்த்துறதுக்கோ நாலு நன்மைகளை நாளைக்கு மறுமையில தரத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த சோதனையா, அல்லது நான் மோசமானவன் என்பதால் அல்லாஹ் தஆலாவிலிருந்து கிடைத்த வேதனையா, உக்கூபத்தா அல்லது இப்திலாவா என்பதை எப்படி புரிந்து கொள்ள என்பதை அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சோதனையின் மீது நாம் பொறுமையாக இருந்தால் அதற்கு பொறுக்கக்கூடிய பாக்கியம், பொறுமையாக இருக்கக்கூடியதும் தௌஃபீக்காக நம்ம வழங்கப்பட்டதுனா, பொறுமைக்கான பாக்கியம் நமக்கு வழங்கப்பட்டு அதை வெளியிடத்தில் மக்களிடத்தில் சொல்லி புலம்பாதவர்களாக இருந்து அல்லாஹ்வுக்காக அதை ஏற்றுக்கொண்டு நாம் பொறுமை காத்து ஈமானுடைய விஷயத்தில் நாம் தடம் புரளாமல், அமல்களை விட்டுவிடாமல், இபாதத்தை விட்டுவிடாமல், பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருந்தால் அந்த சோதனையின் காரணத்தினால் ஷிர்கின் பக்கமோ பாவத்தின் பக்கமோ ஹராமின் பக்கமோ வழிகேட்டின் பக்கமோ புலம்புதலின் பக்கமோ பொறுமையின்மையின் பக்கமோ போயிடாம அந்த சோதனை நம்மளை வச்சிருந்துச்சுன்னா அது வந்து சோதனையா. எப்போ அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து ஒரு சோதனை எந்த ரீதியிலேயோ அந்த சோதனையை ஷிர்கின் பக்கமோ பாவத்தின் பக்கமோ ஹராமின் பக்கமோ அவச்சொற்களின் பக்கமோ நம்பிக்கையின்மையின் பக்கமோ புலம்புதலின் பக்கமோ பொறுமையின்மையின் பக்கமோ நம்மளை கொண்டு சேர்த்து விட்டால் அது தண்டனை. அதன் மூலமாக மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை, அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது, அது அவருக்கு கிடைத்த முசீபத் என்று அறிஞர் பெருமக்கள் இது போன்ற கருத்துக்களுடைய இறுதியில் குறிப்பிடுறாங்க. ஃபுதைல் இப்னு இயால் ரலியல்லாஹு ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னது இறுதி கருத்தாக பதிவு செய்கிறேன். அவங்க சொன்னாங்க, ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னதை இறுதி கருத்தா இந்த உரையின் முத்தாய்ப்பான கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க சொன்னாங்க, அன்னாசு மாதாமு ஃபி ஆஃபியத்தின், மக்கள் எது வரைக்கும் ஆஃபியத்தாக இருப்பாங்களோ, ஆஃபியத்துன்னு சொன்னால் சோதனை இல்லாமல், சோதனைங்கிறது பெரிய வார்த்தை சரிங்களா, எந்த ரீதியில் வேணால் இருக்கலாம். அப்படி சோதிக்கப்படாமல் எது வரைக்கும் ஆஃபியத்தா அவர்கள் வளமாக நலமாக நலனின் மீது அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அது வரைக்கும் மஸ்தூரூன், அவர்கள் வந்து மறைக்கப்பட்டவங்களாம். அதாவது அவங்களுடைய குணம் மறைக்கப்பட்டது, அது வெளிப்படாமல் தான் இருக்கும். எப்போ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சோதனை கொடுப்பானோ, சாரு இல ஹக்காயிகிஹிம், அல்லாஹ் தஆலா எப்போ அவங்கள சோதிப்பானோ அப்போ தான் அவங்களுடைய உண்மை ரூபம் வெளிப்படும். மூமினா அல்லது முனாஃபிகா என்பது அப்போ தான் வெளிப்படுமா. ஒரு மூமினுக்கு சோதனை வரும்போது சார இலா ஈமானிஹி, அவனுடைய ஈமான் பக்கம் அவன் ஒதுங்கி கொள்வான். ஒரு முனாஃபிக் சோதிக்கப்படும் பொழுது சார இலா நிஃபாக்கிஹி, அவனுடைய நிஃபாக் தன்மையின் பக்கம் அவன் ஒதுங்கி கொள்வான். சோதனை வராத வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் தான் எல்லாருமே. சோதனை வராத வரைக்கும் எல்லாம் நல்லா பேசுவாங்க, நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, பள்ளியாசலுக்கு வருவாங்க, தொழுவாங்க, முகமலர்ச்சியாக இருப்பாங்க, நாலு பேர்ட்ட நல்ல குணமாக நடந்துக்குவாங்க, நாலு உதவி செய்வாங்க. சோதிக்கப்பட்டுட்டா, சோதனைக்கு ஆளாக்கப்பட்டா வெக்ஸ் ஆயிடுவாங்க, வேதனைக்கு ஆளாயிருவாங்க, புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒழுக்கம் இருக்காது, ஈமான் இருக்காது, தொழுகை இருக்காது. தொழுது என்ன பிரயோஜனம், நாலு பேருக்கு தூக்கி கொடுத்து என்ன பிரயோஜனம், எனக்கே ஒன்றும் இல்லை, அல்லாஹ் என்னையே இப்படி பண்ணிட்டு விட்டான், இதுக்கு மேலே நான் ஏன் நாலு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய நயவஞ்சகத்தனம், ஈமானில் இருக்கக்கூடிய குறை, அவருடைய நயவஞ்சகத்தனம் சோதனைக்கு பிறகுதான் வெளியாகும் என்று ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்ன ஒரு கூற்று இந்த இடத்துல பொருத்தமானதாக. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம்? சோதிக்கப்பட்ட பிறகு நம்மிடமிருந்து ஈமானிய உணர்வு நபிமார்களிடமிருந்து வெளியானது வெளிப்படுகிறதா, அல்லது நிஃபாக் தனம் உள்ளவர்களிடத்திலிருந்து எப்படி ஒரு போரின் சந்தர்ப்பத்தில் சோதனை வரும் பொழுது போருக்கு வரமாட்டேன்னு நின்றாங்க, வெயிலில் நாங்கள் வரமாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட்னஸான ஒரு ஜோன் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நிலைமை என்ன ஆகுது? ஒரு பொறுமையாக நம்ம இருக்கிறோமா, இல்லை நம்ம வந்து அந்த இடத்துல கோவப்படுறோமா? இதை வந்து நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையிலே பார்க்கலாம், சரிங்களா? நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையிலே பார்க்கலாம். ஒரு சோதனை வரும்போது முகத்தை காமிச்சிருவாங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அப்போ என்ன, அப்போ தான் நமக்கு தெரியும் நீ மனுஷனே இல்லையா அப்படிங்கிறது. அந்த சோதனையில் அவர் ஆளாக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர் அதை வந்து ரியாக்ட் பண்ணும்போது நம்மளாலே உணர்ந்து கொள்ள முடிகிறதாக. இப்படி பெரும் ஒரு அடிப்படைகளை முன்வைத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனைகளை வைத்திருக்கிறான். இதில் நாம் பாடம் படிப்பினை எடுத்து சுதாரித்து உணர்ந்து அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், என்னமோ என்கிட்ட எதிர்பார்க்குறான், நான் விட்டுற மாட்டேன், நான் இதில் வந்து நான் ஏமாந்துட மாட்டேன், இதில் நான் ஃபெயில் ஆயிட மாட்டேன், நிச்சயமாக இதில் நான் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடத்தின் நன்மை மறுமையில் நான் மறுமையின் மிகப்பெரிய அந்தஸ்தை நான் அடைவேன் என்று நாம் சுதாரித்து நபிமார்களை போன்று நாம் நன்மைகளையும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நம் சோதனைகளையும் நாம் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய பெரும் நெருக்கத்தை பெறக்கூடிய நண்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم.
والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق، خلق من ماء.